சமயத்திலே ஆடிகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்ட

சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தீடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசி தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் நாம் தமிழர் கட்சி சிவகங்கை மாவட்ட காரியார்கள் ஒன்றிய செயலாளர் கல்லுவடி அருள் பிரகாசம் சார்பாக காளைகளுக்கு வைக்கல் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் போகையில ஒவ்வொரு கட்டு தூக்கிட்டு போயிருங்க அனைத்து சுற்றுகளுக்கும் மாவீரன் பனங்காடி ராஜசேகர் மற்றும் கண்டனிப்பட்டியை சேர்ந்த சீட்டி அடியுங்கள் கை தட்டு வீரர்களை உற்சாக பண்ணுத்தேங்க ஒரு ஆளு வாழ்ல ஒரு ஆளு சீட்டி அடியுங்கள் கை தட்டேங்க வீரர்களை உற்சாக பண்ணுத்தேங்க உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த காயம் மட்டும்தான் பிரசூர் பண்ணிக்கங்க காயம் மட்டும்தான் பிரசூர் பண்ணீங்க நேரர்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன தற்சமயத்திலே ஆடு கேளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் ஐ ஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்ரப்பட்டி பிரகாஷ் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டே அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சப்சுடு காயம் ஒரு ஆள் சப்சுடு இறங்கிக்கலாம் காய கையை கைய தூக்கிட்டு யார் இறங்க போறோம்னு கையை தூக்கிட்டு இறங்குங்க மூணு ஆறு ஏழு எட்டு யாருப்பா இறங்குறது ரெண்டா நம்பரா நீங்க ஆடுங்கப்பா மத்தால ஆடுங்க அவரை கேட்டுகிட்டு சப்சூட் இறங்குறத இறங்கிக்கிறீங்க ஓகே சப்சூட் இறங்காச்சு மையத்தில் ஆடுகள அலங்கரித்துலை சிவகங்கை மாவட்டம் கோவில் நகர் ஐவட்டம் அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வரம்பத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தீரவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீரவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் காலை களம் விட விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது மாற்றினுடைய உரிமையாளர்களே மாட்டுப்படி வீரர்களே காலை களம் பீடா விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் சிறப்பான வீரர்கள் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம்

சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் பெருமை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீர நூத்தி எட்டில் பணிபுரியக்கூடிய அன்பு சகோதரர்கள் இருவரும் விழாமடிக்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றோம் அவர்களுக்கு பொன்னாடி போற்றி புகழாரம் சுட்டு இருப்பதால் நூத்தி எட்டில் பயணிக்கக்கூடிய அன்பு சகோதரர் இருவரும் விழாமடிக்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றோம் நீங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திடா வேற்றி வரிசை நிலை நாட்டிடா இந்த வரட்டும் அவர் கிளம்பிட்டார் இருங்க வச்சிருங்க டிரைவர் கிளம்பிட்டார்

சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் பாலா காலை மிகளில் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிபுரங்குடி அழகர் நண்பர்களும் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தீராவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா நேரங்கள் விட்டன காலங்கள் கடந்து விட்டன தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிலே ஆட்டமா பலவிரி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா தர் சமயத்திலே ஆடு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாச வரது காளை மிக துடிப்புடன் வரம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் நண்பர்களும் போட்டியிலே பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தவணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தவணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டம் நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாச அவரது காலை மிக துடிப்படுதமாக வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிபுரங்குடி அழகர் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள் சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக பணிப்பங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்தீரவா சீட்டி அணியில் கைதட்டு வீரர்களை பரிசு நிலை நாட்டிட வாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேத்திரவா மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வருகின்ற பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கை மாவட்டம் புள்ளவையல் காளியம் உடனடிய உற்சிக திருவிழாவை முன்னிட்டு ஆவரங்காட்டில் மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமன் சீவிரண்டு திருவிழா என்பதனை பெறுவதற்சியோடு திருவத்து வருகின்றோம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு துறையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தவிர சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா இதற்கு அடுத்தபடியாக எட்டியந்த சாத்தப்ப அவர்களது திவான் காலை அந்த காளினை எதிர்கொள்வதற்காக தென்னூர் மொத்தமாரிய மந்தனையோடு முத்து பிரதர்ஸ் ஆயத்தை விரைந்து வாங்க அடுத்தபடியாக இறுதி சுற்ற நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக உருவாட்டி நாடு உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிசி காலை அந்த காளினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு இந்த விடுமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகிறது கொண்டிருக்கின்ற முன்னாள் கபடியினுடைய கதாநாயகன் என்னால் விடமஞ்சு விரட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மற்றும் மகளிரணி பாசறை செயலாளர் தொழில் அதிபர் சீகுரணி மோசஸ் அவர்களையும் அவரை இணைந்து வருகிறது கொண்டிருக்கின்ற காலையாக உரிமையாரஸ் உரிமையார்களையுழுவின் சார்பாக வருக வருக நண்போடு எதிர்க்கப்படுகின்றார்கள் இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வரியிருக்கின்ற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மற்றும் மகளிரணி பாசறை செயலாளர் முன்னாள் கபடியினுடைய கதாநாயகன் என்னால் பாசரை ஜெயா தொழிலதிபர் ஸ்ரீகூரணி மோசஸ் அவர்களையும்

உடமையாளர் லிவின் அவர்களையும் சவுதி தொழிலதிபர் கடைசி ஐந்து நிமிடம் ஒடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் சீட்டி அடியா கை தட்டீங்க